நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிந்தனைக்கு, உடம்பினை முன்னம் இழுக்கென இருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பினுக்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உணரப்பெற்றேன், உடம்பினுக்குள்ளே யானிருந்து ஓம்புகின்றேனே. திருமந்திரம். உடம்பினுக்குள்ளே யானிருந்து ஓம்புகின்றேனே. உடம்பினை முன்னம் இழுக்கென இருந்தேன். உடம்பு வந்து ஒரு தீமை கொடுக்கக்கூடிய செயல் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது, ஒரு பெரிய நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக இல்லை. ஒரு எந்நேரம் துன்பமும் துயரமும் துக்கத்தையும் சுமந்து சுமக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்படி இல்லை. உடம்பினை முன்னம் இழுக்கென இருந்தேன். உடம்பு நான் வந்து தவறான பொருள் நினச்சிட்டு இருந்தேன். ஒரு ஒரு ஆரோக்கியம் எங்கே இருக்குது, ஆனந்தம் எங்கே இருக்குது, ஒரு பேராற்றல் எங்கே இருக்குன்றது தெரியாமலே வாழ்ந்துட்டு இருந்தேன். உடம்பினை முன்னம் இழுக்கென இருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன். உடம்புல தான் ஒரு உயர்ந்த பொருள் இருக்குன்றதை நான் தெரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். ஞான வழியில் போய்ட்டு அதை நல்லா ரியலைஸ் ரியலைசேஷன் பண்ணிட்டேன், தெரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டேன், புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டேன், நெகிழ்ச்சி நெகிழ்ச்சியாக வாழ ஆரம்பித்தேன். உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பினுக்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உணரப்பெற்றேன். உடம்பினுக்குள்ளே தான் ஒரு உத்தமன் கோயில் இருக்காருன்றதை, இறைவன் இருக்காருன்றதை நான் ரொம்ப ஃபீல் பண்ணி உணர்ந்து நெகிழ்ந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவராக இருக்கிறது, நம்முடைய உயிராற்றலாக இருக்காருன்றதை நான் வந்து தியானத்து மூலிமா தவத்து மூலிமா நான் தெரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டேன். உடம்பினுக்குள்ளே யானிருந்து ஓம்புகின்றேனே. நான் காடு மலையெல்லாம் தேடி தேவாலயம் மசூதி கோவில்களில் தேடி இறைவனை தேடலை, எனக்குள்ளேயே இருந்து தேடி நான் இறை எனக்குள்ளேயே இருந்து இறைவனை நான் வழிபடுகிறேன். அத்தனை ஆனந்தத்தையும் அத்தனை இன்ப துன்பங்களையும் தவிர்த்து பேரானந்த நிலையில் வாழ்ந்து வாழ்ந்துட்டுருக்கன்றதை திருமந்திரம் நமக்கு உணர்த்துது நண்பர்களே. நன்றி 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 நன்றி. மீண்டும் சந்திப்போம்.